Praise the Lord. இன்றைய வேத தியானம் நீதிமொழிகள் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். செம்மையானுடைய ஜெபமோ அவருக்கு பிரியம். இங்க சாலமோன் ஞானி சொல்றாரு, செம்மையானுடைய ஜெபம் அவருக்கு பிரியமா இருக்காம். இந்த செம்மையானவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வேதத்துல அப்போஸ்தலர் புஸ்தகம் பத்தாம் அதிகாரத்துல நூற்றுக்கு அதிபதியான கொர்நேலியு என்றதான ஒரு மனுஷன் இருக்கான். வேதம் சொல்லுகிறது, அவருடைய ஜெபம் தேவனுடைய சந்நிதியில எட்டினது என்று சொல்லி நம்மளால வாசிக்க முடியும். அப்படி எட்டினதற்கு காரணம் என்னன்னா, ரெண்டாம் வசனத்துல நாம் வாசிப்போம் என்று சொன்னால், அவன் தேவ பக்தி உள்ளவனுமா இருந்தான். தன் தனிப்பட்ட வாழ்க்கையில அவனுக்குள்ள தேவ பக்தி இருந்தது. தன் வீட்டார் அனைவரும் தேவனுக்கு பயந்து இருந்தான்னு வேதம் சொல்லுகிறது. தான தர்மங்களை செய்தான். எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது, யூத எல்லா ஜனங்களும் இவன் நல்லவன் என்று சொல்லும்படியான ஒரு நற்சாட்சி பெற்ற மனுஷனா, நீதிமானா இருந்தான். அப்படிப்பட்ட மனுஷனுடைய ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் கொடுக்கிறதை நம்மளால் வாசிக்க முடியும். அது மாத்திரம் இல்ல, பேதுரு வீட்டுக்கு வரும்போது தன் வீட்டார் அனைவரோடு கூட அவன் என்ன பண்றான்னா ஆயத்தமா இருக்கான். ஊழியக்காரை வரவேற்கும்படியான ஒரு ந-, விஷயம் கொர்நேலியுக்குள்ள இருந்ததை நம்மளால வாசிக்க முடியும். அவர் பாதத்துல விழுகிறான், தேவனால் அபிஷேகம் பெற்றுக்கொள்கிறாங்க, ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்கிறதை நம்மளால வாசிக்க முடியும். நம் ஆண்டவர் நம் ஜெபத்தை கேட்கிறவர். சங்கீதக்காரர் தாவீது சொல்றார், அவர் ஜெபத்தை கேட்கிறவர், மாம்சமான யாவரும் அவரிடத்துல வருவார்கள். இந்த நாட்களிலுமாய் கூட நம்முடைய ஜெபம் தேவனுக்கு பிரியமா இருக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நாம் தேவனுக்கு பயந்தவர்களா இருக்கணும். நம் வீட்டார் அனைவரோடு சேர்ந்து நாம் ஜெபிக்கும் போது உண்மையாகவே நம்முடைய ஜெபம் தேவனுடைய சந்நிதியில எட்டி நமக்கான பதிலை அவர் கொடுக்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமென்.